இப்போ சில வேளையில் வேலை கிடைக்கும், சில வேளையில் வேலை கிடைக்காது.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா படி தான் சம்பளம் கொடுப்பினோம்.
ஆ.
மற்றது நான் தண்ணி அள்ள போகிறதும் இங்கேருந்து மூன்று கிலோமீட்டர் வரும்.
ஓகே.
இந்த பிள்ளையும் கொண்டு தனியாக சைக்கிளும் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட தான் வேண்டிட்டு வந்து கொண்டே கொடுக்குறேன் நான். இதுதான் எங்கட வீடு பாருங்க. இந்த குழந்தை பிள்ளையும் இதுக்குள்ள தான் வச்சு கொண்டு இருக்கிறேன் நான். இங்கேருந்து குளிக்கிறதுக்கு காலமையில் எழும்பி அங்கே தான் தூரம் தான் போகணும். அந்த மூன்று கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் அப்படி.
எவ்வளோ தூரம் போகணும் நீங்கள்? மூன்று கிலோமீட்டர். ஆ.
அண்ணா இங்கே பாருங்க, இதெல்லாம் சுற்றி வர தரப்பாளால் அடைச்சி வச்சிருக்கிறேன். எனக்கு இந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்புண்ட ஒன்று வேணும். சாப்பாட்டுக்கெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரர் தான் இன்றைக்கு சாறு சோறே தந்தது.
என்ன சொல்கிறீங்களே? அக்கா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா. நாங்கள் இந்த எங்களோட நிலைமையை பார்க்க தெரியுது தானே, அப்புறம் என்ன எப்படி இருக்கிறீங்களேன்னு கேட்குறீங்க.
ஓகே, சரி. நாங்கள் உங்களோட பிரச்சனைகள் தேவைகள் சம்மந்தமாக கதைப்போம் மாறுதலா. இப்போ என்னென்னு சொன்னால் உங்களோட குடும்ப நிலவரம் சம்மந்தமாக சொல்லுங்கள். இப்போ வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க, என்ன செய்கிறீங்க?
நானும் மூன்று பிள்ளைகளும் தான் இருக்கிறேன். இந்த இதான் எங்களோட காணி.
ஓகே,
பின்னுக்கெல்லாம் சுற்றி வர காடு, யானை எல்லாம் வரும். மற்றது என்னன்னு சொன்னால் நாங்கள் இங்கேருந்து என் பிள்ளை வந்து இப்போ இங்கேருந்து மூன்று கிலோமீட்டர் நடந்து தான் ஸ்கூலுக்கு போகுது.
சொல்லுங்கள்.
ரெண்டு பிள்ளைகளும் இங்கால இருக்குது, இதுக்குள்ளே காட்டுக்குள்ளான் இருக்குது அந்த ஓ இருக்குது.
மெயின் ரோட்டுக்கு அங்கால இருக்குது. ஆ, இஞ்சாலையா ஸ்கூல் இருக்குது. ஆ.
மற்றது நான் தண்ணி அள்ள போகிறதும் இங்கேருந்து மூன்று கிலோமீட்டர் வரும்.
ஓகே.
இந்த பிள்ளையும் கொண்டு தனியாக சைக்கிளும் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட தான் வேண்டிட்டு வந்து கொண்டே கொடுக்குறேன் நான். நடந்து தான் திரியிறேன் நான். தண்ணி வசதி இல்லை, ஒரு டொய்லெட் வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை, ஒன்றுமே இல்லை என் வீட்டில். இதுதான் என் வீடு. எல்லாம் சுற்றி வர தரப்பாளால் அடித்து வச்சிருக்கிறேன். கரண்ட் எடுப்போம்னு சொல்லி சிவர் கட்டினான். அதுவும் ஒரு ஆள் இந்த ஒரு இப்படி இந்த குடியிருப்புகளை கொஞ்சம் பேர் உதவி செய்து தான் இந்த சிவர் கட்டினான். கரண்ட் எடுக்கிறதுக்கு வசதி இல்லாதால விட்டுட்டு இருக்கிறேன் பிள்ளைகளையும் வச்சு கொண்டு.
ஆ. இப்போ உங்களோட கணவர் என்ன செய்கிறார்?
அவர் வந்து கூலி வேலை. அவருக்கும் இந்த சும்மா ஒரு ஆக்சிடெண்ட்டில் மூன்று விரல் இல்லை.
ஆ, என்ன என்ன நடந்த ஆக்சிடென்ட்? கனகாலமா இல்லை கிட்டடியிலையா?
இப்போ ஒரு ரெண்டு வருஷம்
ரெண்டு வருஷம். இந்த மைக் விழுந்துருங்க. ஓகே. அப்போ இப்போ அவர் என்ன செய்கிறார்?
அவர் வந்து கூலி வேலைக்கு தான் போகிறார்.
கூலி வேலை செய்கிறாரா? எங்கே வேலை இப்போ?
அவர் வந்து முல்லைத்தீவில்.
உள்ளது தங்கு வேலை.
ஓ
ஆ, இப்போ அவர்கிட்ட சம்பளங்கள் எல்லாமே எவ்வளவு வேலைக்கான சம்பளங்கள்?
அவருக்கு வந்து இப்போ சில வேளையில் வேலை கிடைக்கும், சில வேளையில் வேலை கிடைக்காது.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா படி தான் சம்பளம் கொடுப்பினோம்.
ஆ.
மூன்று நாள் வேலை தான், இல்லையண்டா ஒரு கிழமையும் வேலை இல்லாமல் நிற்பார். அதால தான் நின்று வேலை செய்கிறார். அங்கே இருக்கிற வேலையை செய்து கொள்வோம் என்று.
ஆ. ரெண்டு ரெண்டா என்ன தங்கி ரெண்டா என்ன வேலை செய்கிறார்? கூலி வேலைன்றா என்ன?
அவர் வந்து என்ன இந்த மீன் இந்த இதுகளெல்லாம் செய்கிற அந்த தூக்கி கொடுக்குறது
என்ன? ஆ, இப்போ இந்த சம்மாட்டி மேரோட சேர்ந்து இப்போ இந்த கரை வேலைகள் அப்படி அந்த அந்த அப்படியான வேலைகள்.
மீன்கள் அது. ஓ ஓ
ஆ.
என்ன அழுகிறா? சரி, அப்போ உங்களோட பூர்வீகங்கள் எல்லாம் எங்கேக்கா?
எந்த இடம் யாழ்ப்பாணம். ஓ ஓ கொடிகாமம்.
யாழ்ப்பாணம் சொந்த இடம். பிறந்த எல்லாம் யாழ்ப்பாணம். எங்கள் இடம்? கொடிகாமம். அப்போ அப்புறம் இஞ்சால என்னண்டு வந்த நீங்கள்?
இஞ்சால இந்த இயக்க பிரச்சனைக்கு இஞ்சால வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இஞ்சால வந்து அப்படியே இஞ்சாலையே இருக்கிறோம்.
எப்போ? ஆ, ரெண்டாயிரத்தி ஆறு வந்து அப்புறம் இங்கேயே கல்யாணம் முடிச்சாச்சு அப்படியே.
ஓ
ஆ, கல்யாணம். அப்போ அம்மா அப்பா எல்லாம் அங்கே இருக்கணும்
அம்மா வந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போகணுமே.
இந்த இந்த இடத்துல தான்.
ஓ இந்த இடத்துல தான்.
ஆ, சகோதரங்கள்
சௌரம் எல்லாம் யாழ்ப்பாணம் முல்லைத்தீவில் இருக்கணும்.
இருக்கணும். ஓகே, அப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்றீங்க?
சாப்பாட்டுக்கெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரர் தான் இன்றைக்கு சாறு சோறே தந்தது.
என்ன சொல்கிறீங்களே?
அப்படி ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையில இருக்கிறோம்.
என்ன சாப்பாடு மத்தியானம்?
மத்தியானம் சோறு
சோறும் என்ன கறி?
சோறு அவ தான் கறிக்கும் தந்தவா.
யார், பக்கத்து வீட்டு அக்காவா?
ஓ
அப்படியா? பக்கத்தில் நின்று சிரிச்சு நிற்கிறா. என்ன என்ன கறி அப்போ?
அவ இறைச்சி கறி வச்சு தந்தா.
இறைச்சி கறி வச்சவா? ஆ, பிள்ளைகள் எல்லாம் சாப்பிட்டது.
ஓ
ஆ, அப்போ உங்களுக்கு அந்த இதுகள் ஒன்றும் கிடைக்கிற இல்லையா? இப்போ இந்த நலன்புரி கொடுப்பனவுகள்னு சொல்லி கொடுக்குறாங்கல்ல, எவ்வளோ அது உங்களுக்கு தரது?
ஓ அது கிடைக்கிறது பதினைஞ்சாயிரம் ரூபா.
பதினையாயிரம் ரூபா. ஆ, அது ஒரு ஆறுதலான உதவி என்ன? எவ்வளோ?
அது அந்த இனி இல்லையாண்ட வறுமை கோட்டுக்குள்ள இருக்கிறாங்களுக்கு தானே அந்த பதினைஞ்சாயிரம் ரூபா தரது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இதுலேயே விளங்கி கொள்ளுங்க, நான் உண்மையிலேயே வறுமை கோட்டுலாம் இருக்கிறேன்.
ஆ சரி. ஏன் அழுகிறா? சரி அக்கா, வீட்டில் நிறைய தேவைகள் இது இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க.
ஓ ஓ
திருத்த வேலைகள் அது ரெண்டு இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ வீட்டை ஒருக்கா பார்ப்போமா? உங்களோட வீட்டை வாங்க ஒருக்கா.
ஓமண்ணா பாருங்க, தாராளமாக பாருங்க.
ஒரு
இதுதான் எங்கட வீடு பாருங்க. இந்த குழந்தை பிள்ளையும் இதுக்குள்ள தான் வச்சு கொண்டு இருக்கிறேன் நான். அவள் இந்த கல்லுகள் எல்லாத்தையும் உடைச்சு இங்கே ஒவ்வொரு காலம் உடைச்சு உடைச்சு சாப்பிடுவா. மற்றது இந்த இதான் வீடு. ஒரு அண்டைக்கெல்லாம் இந்த இதில் பாம்பு ஓ உடைஞ்சிட்டு.
கொஞ்சம் நில கொஞ்சம் இடம் இழுத்துருக்கு என்ன? கொஞ்சம் இடம் இழுத்துருக்கு, கொஞ்சம் இடம் அப்படியே உடஞ்சுதா கிடக்குன்னு.
மற்ற இதுல எல்லாம் அண்டைக்கு வாரம் தண்ணி எடுத்துட்டு வரோம், இதில் பாம்பு படுத்திருக்குது.
என்ன சொல்கிறீங்க?
சத்தியமா இந்த இதில் தான்.
ஆ,
ஓ
பயம்தான் என்னக்கா, சுற்றி வர காடுகள் இது இருக்கிறதால பிரச்சனை தான்.
ஓ காடு பின்னுக்கெல்லாம் பார்த்தா நீங்கள் தானே எப்படி காடுன்னா.
ஆமாம். இப்போ இது காணி என்ன உங்களோட சொந்த காணியா இல்லை என்ன மாதிரி?
ஓ சொந்த காடு
சொந்த காணி உங்களுக்கு பத்து வருஷமாக இருக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்களா என்ன?
இருக்கிறோமோ, பத்து வருஷமா இருக்கிறோம் இதுக்குள்ள.
ஆ, இப்போ இதுக்குள்ளே உங்களுக்கு அபிவிருத்தி நடவடிக்கைகள் அதில் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
ஓ ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லை.
ஆ, எந்த எதிர்ப்பு இதுகளும் இல்லை, பிரச்சனை இல்லை. இப்போ வீட்டுக்கு உங்களுக்கு என்ன தேவை இருக்குது இப்போ இதுக்குள்ள மெயினாக?
அண்ணா இங்கே பாருங்க, இதெல்லாம் சுற்றி வர தரப்பாளால் அடைச்சி வச்சிருக்கிறேன். எனக்கு இந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்புண்ட ஒன்று வேணும். இந்த பின்னுக்கெல்லாம் இந்த இடைவெளிக்குள்ளாலையெல்லாம் பாம்பு வருது அண்ணா.
ஆமாம், என்ன செய்யணும் அதான் இப்போ நான் கேட்குறது.
இந்த
இப்போ இப்போ
எனக்கு இந்த இந்த வீடை சும்மா சுற்றி வர கட்டி எல்லாம் தள்ளி
சுற்றி ரெண்டா இது ஒரு சைட் ரெண்டு சைட் தான் கட்டியிருக்கு என்ன?
ஓ மிச்சமெல்லாம் தகரமும் தரப்பாலும் தான் அடைச்சி வச்சுக்கிறேன்.
ரெண்டு சைட் கட்டியிருக்கு. மற்ற இதுகளுக்கு வந்து தர ஆ தகரங்கள்லாம் நடச்சிருக்கு. மேலே இந்த வாரம் சரியான ஹீட்டாக இருக்குது என்ன உள்ளுக்குள்ளே?
ம் இருக்கலாதண்ணா, இன்னும் இதை விட இனியும் வெயில் காலம் வரைக்குள்ள இருக்கலாது.
அதுதானே என்ன, கொஞ்ச நேரம் நிற்கவே சரியான ஹீட்டாக இருக்குது.
ஓ
உங்களுக்கும் பேர் தொழுகுது.
இப்போ உங்களுக்கு வீட்டில் வந்து மெயினாக இந்த திருத்த வேலை இருக்கு என்ன?
ஓ, திருத்த வேலைக்கு
அதை விட என்ன வேறு மிக முக்கியமாக என்ன முதல் ஆரம்பத்தில் கதை கேட்க சொன்ன நீங்கள்?
எனக்கு சைக்கிள் அண்ணா, சைக்கிளும் மற்றது தண்ணி.
ஆமாம்.
பிள்ளைகள் சரியான கஷ்டப்படின. இங்கேருந்து குளிக்கிறதுக்கு காலமேல எழும்பி அங்கே தான் தூரம் தான் போகணும். அந்த மூன்று கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் அப்படி வரும்.
எவ்வளோ தூரம் போகிறீங்க? மூன்று கிலோமீட்டர். ஆ, போய் இப்போ நீங்கள் தான் எடுத்துகிட்டு வாரது?
ஓ, நான் தான் எடுத்துகிட்டு வரேன். ஸ்கூலுக்கு போகிற ரெண்டு பிள்ளைகள் இருக்கணும்.
ஆ,
அவைகளுக்கு குளிச்சுட்டு போகிறதுக்கு வசதி இல்லை. மற்றது மற்ற மூத்தவாக்கு பதினோரு வயசு ஆகுது. டொய்லெட் வசதி இல்லையண்ணா. படிக்கிற இல்லை.
டாய்லெட்டுமே டாய்லெட்டும் இல்லை. அப்போ எங்கே டாய்லெட் எல்லாம் பாவிக்கிறது?
டொய்லெட்டுக்கு போகிறது நான் அங்கே தான் போகிறேன், நான் அம்மாவிட்ட.
இங்கேருந்து அங்கே போகிறோம் நீங்களோ டாய்லெட்?
ஓ,
ஆ, அதுகளும் பிரச்சனை தானே எனக்கு.
பிரச்சனை. மற்றது அவள் படிக்கிறதுக்கண்ணா நல்லா கட்டிக்காரி, படிப்பா, பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் கரண்ட் வசதி இல்லாதால இந்த லாம்பு தான் கொளுத்துறேன் நான்.
ஆ, கரண்ட் வசதியே எடுக்கல. கரண்ட் வசதி இப்போ இதுக்குள்ளே இருக்கா உங்களுக்கு?
கரண்ட் இந்த பக்கத்து வீட்டில் இருக்குது.
அந்த முன்வீட்டே இருக்குது தானே?
ஓ, இருக்குது.
ரைட்டு. ஆ, உங்களுக்கு இப்போ கரண்ட் வசதி தான் லைன் எடுக்கணும் என்ன? லைன் எடுக்க காசு பிரச்சனை.
லைன் எடுக்கணும். ஒரு போஸ்ட் போட்டு வயர் இழுக்கணுமென்று சொன்னேன்.
கொஞ்சம் தூரம்ன்றாலும் இன்னொரு போஸ்ட் ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டு தான் எடுக்கணும்.
ஓ, அப்போ அதுக்கேற்ற வசதி இல்லையண்ணா எனக்கு.
ம். தண்ணி பிரச்சனை சம்மந்தமாக இப்போ என்ன உங்களுக்கு தண்ணி வசதியும் இல்லை என்ன?
தண்ணியும் இல்லை, குழாய்.
குழாய் கிணறோ அல்லது கிணறோ எந்த வசதியும் இல்லை இதுக்குள்ளே.
ஓ, இல்லை,
இப்போ தண்ணி பிரச்சனைன்றது ஒரு பெரிய பிரச்சனை என்ன?
பெரிய பிரச்சனை.
இப்போ பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிறது சம்மந்தமாக சொன்ன நீங்கள் என்ன கிணதூரமாகவே போகிறவே
ஓ, அவைகள் இங்கேருந்து இன்னும் ரெண்டு மூணு கிலோமீட்டர் இஞ்சால தூரம் போகணும்.
உள்ளுக்குள்ளே இங்கே காடு மாதிரி இருக்கேக்கா?
காடு தானண்ணா, யானைகள் எல்லாம் நிற்கும். பிள்ளைகள் பெரிய சிரமத்துக்கு உட்பட்டு தான் போயினோம்.
ஆ, அப்படியா?
அதாவது அஞ்சாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இங்கே ஸ்கூல் இருக்குது.
ஆ, அதுக்கு மே மேலேன்னு சொன்னால் அங்கே மற்ற இஞ்சால.
ஓ
ஆ, சைக்கிள்ன்றது ஒரு மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கு என்ன?
ஓ
இப்போ யானையில எல்லாம் வந்திருக்கோம் இஞ்சால
ஓ, ராவும் யானை அண்ணா.
நேற்றிரவு.
ஓ, என்ன
என்ன சொல்கிறீங்க? சரி அக்கா, ஓகே. வினோ
எனக்கு இந்த உதவியை செய்து தந்தால் மிகவும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். என் பிள்ளைகளை வச்சிருக்கிறதுக்கு சரியான ஒரு கரைச்சலாக இருக்குது. வரினம் இல்லை, நைட் ஆயின உடனே வீட்டை வரினம் இல்லை, பாம்புக்கு பயத்தில் பிள்ளைகள்
யார் வெறியணும் இல்லை பிள்ளைகளா? ஏன் நைட் எங்கே போகிறவே பின்னேரங்களில்?
டியூஷனுக்கு கிளாஸுக்கு போகிறவ போயிட்டு அம்மா பாம்பு நிற்கும் அம்மாண்டு பயத்தில் வரினம் இல்லை.
ஆ
அதான் என்ன செய்கிறது, ஏதோ எங்களோட சூழ்நிலைகள் இப்படியா போயிட்டுது. உங்களால் என் உதவிகளை செய்யுங்கன்னு தான் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி.
வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றொரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லர் புளியங்குளம் என்னும் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் தொடர்பிலான காணொலியை தான் நீங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையாகவே இந்த உதவி திட்டங்கள் தொடர்பிலான அநேகமான விடயங்களை நாங்கள் முடிந்தளவு வந்து குறைத்து கொண்டுட்டோம். அது தொடர்பிலான காணொளிகளை பகிர்ந்து கொள்வதும் குறைவு. இருந்தாலும் இப்படியான நிலைமைகளிலும் பல குடும்பங்கள் எங்களுடைய தமிழர் தாயக பகுதிகளில் தற்போது வரை வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எனவே அப்படியானவர்களை தொடர்ந்து எங்களை கோல் பண்ணி இப்பையும் கோல் பண்ணி உதவி செய்யுங்கன்னு சொல்லி அதை கேட்குற நிலைமையில வந்து ஒரு சிலரை வந்து தவித்து அவர்களை கடந்து போக முடியாத ஒரு நிலைமை. அப்போ முடிந்தளவு மாதத்தில் வந்து ஒரு குடும்பத்தையோ அல்லது இரண்டு குடும்பத்தையோ எங்களுடைய யூடியூப் தளம் மூலமாக வந்து நாங்கள் தொடர்ந்து அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் தான் இவர்களும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்போ நிறைய தேவைகள், குறிப்பாக சைக்கிள் தேவையோ அல்லது அந்த வீட்டு திருத்த பணிகள் தொடர்பிலான தேவையோ அல்லது மின்சார தேவையோ குடிநீர் தேவையோ மலசல கூட தேவையோ, இப்படி பல தேவைகளுடன் இந்த குடும்பம் இருக்கின்றது. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் ஏதேனும் ஒரு உதவியை செய்ய முடிந்தால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்கள்.